உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Bharatiya Janata கட்சியினுடைய மரியாதைக்குரிய மத்திய பொறுப்பாளர்கள், தேர்தல் குழுவைச் சேர்ந்த மரியாதைக்குரியவர்களோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே நானும் என்னுடைய மரியாதைக்குரிய மூத்த முன்னணி தலைவர்களும் கலந்து பேசினோம். பிறகு நான் அவர்களோடு தனியாக கலந்து பேசினேன். மிக சுமூகமான முறையிலே, மகிழ்ச்சியான முறையிலே இந்த கூட்டம் முடிந்தது, ஆலோசனை முடிந்தது. தேர்தலுக்கான எண்ணிக்கைகள், எந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு, அதே போல் வேட்பாளர்கள் அதிக வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான நல்ல சூழல், அதற்கேற்றவாறு களப்பணி, இவைகளெல்லாம் இந்த கூட்டத்தில் மிக நுட்பமாக ஆலோசனை செய்தோம். மீண்டும் அவர்களோடு கலந்து பேசி இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று கூறினேன். விரைவிலே முடிவுகள் எடுக்கப்படும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணிக்கு அதிக கட்சிகள் தமிழகத்திலே கூட்டணியிலே இருப்பதை நான் நினைவுகூர விரும்புகிறேன். எல்லா தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா கூட்டணி கட்சிகளுடைய உணர்வும் இருக்கின்ற காரணத்தினால் வெல்லக்கூடிய நிலையை எல்லா கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சித்து அதற்கேற்றவாறு தலைவர்களோடு மிக நுணுக்கமாக தொகுதிகளை பற்றி, எண்ணிக்கையை பற்றி பேசி வெற்றியை உறுதி செய்வதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமான பேச்சுவார்த்தை, மகிழ்ச்சியான பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை மகிழ்ச்சியாக இருந்தது என்றால் பேச்சுவார்த்தையினுடைய முடிவு மனநிறைவாக இருக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சாவூர் தொகுதியை அமமுகவும் நீங்களும் கேட்கறதால தான் இந்த உடன்படிக்கை.
கேளுங்களேன், கூட்டணி கட்சியினுடைய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றியாக கருதும் தலைவர் நான். அதில் எனக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதான் சொல்லிட்டேனே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையை பொறுத்தவரையிலே அனைத்து கூட்டணி கட்சிகளும் நிற்கின்ற இடங்களிலே வெல்ல வேண்டும் என்ற தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே மிக நுட்பமான முறையிலே பேச்சுவார்த்தையை நடத்துவது நல்லது, வருங்கால வெற்றிக்கு அடித்தளம்.